Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு I V F medicines வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாய் மெடிக்கல்ஸ் மதுரை, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வந்து I V F injections and tablet வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா thirty to thirty five percentage வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. டாக்டர் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் இந்த டேப்லெட் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து கொரியருமே உங்களுக்கு வந்து அனு அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணாலும் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் உங்களுக்கு அதே இன்ஜெக்ஷன் அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. ஏன்னா நமக்கு டெலிவரி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். இவங்கக்கிட்ட வாங்கும் போது அந்த மெடிசன்ஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்னும் போது தாராளமாக நம்ம எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு I V F ரிலேட்டடாக நிறைய டவுட்ஸ் இருக்குது. அந்த டவுட்ஸ் எல்லாம் நம்ம வீடியோவாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா I V F related doubts தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னா, ஆஃப்டர் I V F வந்து நீங்கள் சூடாக எல்லாம் சாப்பிட்லாமா அப்படின்ற கொஷின் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூடாக எதுவும் சாப்பிடாதீங்க. ஒன்ஸ் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டேலேருந்து எல்லா ஃபுட்டையும் சூடு சூடாக சாப்பிடாம கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிடுங்க. அதுக்குன்ட்டு ரொம்ப ஆற வச்சு சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. நம்ம கை பொறுக்கிற சூடு வார்மாக, அந்த வார்மாக இருக்கிற மாதிரி நம்ம சாப்பிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆற வச்சு அப்படின்னா ரொம்ப ஆற வச்சு சாப்பிடாதீங்க. கொஞ்சம் வார்மாக இருக்கிற மாதிரி கை பொறுக்கிற சூடு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சாப்பிட்டா போதும். அது சாவி பறக்க பறக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடாது. எந்த ஒரு மில்கோ வாட்டரோ அந்த மாதிரி குடிக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, ஒன்று கை பொறுக்கிற சூட்டில் வந்து குடிங்க. அப்படி இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் வாட்டர் ஆகட்டும், பால் ஆகட்டும், சூப் ஆகட்டும், சாப்பாடாகட்டும், எதையுமே வந்து பார்த்திங்கன்னா சூடாக சாப்பிடாதீங்க. செகண்ட் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் ஸ்ட்ரெயிட்டாக மட்டும்தான் படுக்கணுமா, இல்லை ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு பக்கமும் திரும்பி படுக்கலாமான்ற கொஷின் தான். ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் உங்களால் ஃபிஃப்டீன் டேஸும் ஸ்ட்ரெயிட்டாக படுக்க முடியுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக படுக்கலாம். கொஞ்சம் பேக் பெயின் வரும், கொஞ்சம் லெக் பெயின் வந்து கண்டிப்பாக வரும். அதை டாலரேட் பண்ணிக்கிறவங்க நீங்கள் வந்து டாலரேட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக படுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இல்லை சிஸ்டர், என்னால் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக படுக்க முடியலன்னா ரெண்டு மூணு நாள் ஆனதுக்கப்புறம் தாராளமாக நீங்கள் வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு எந்த சைடு வேணால் நீங்கள் வந்து படுத்துக்கலாம். பட் நீங்கள் வந்து ஒரு பொசிஷனில் மினிமம் ஒன் ஹவர் இருங்க. இப்போ ரைட் சைட் படுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் பொசிஷன் சேஞ்ச் பண்ணுங்கள், லெஃப்ட் சைட் படுங்க, அப்புறம் கொஞ்சம் நேரம் ஸ்ட்ரெயிட்டாக படுங்க. அந்த மாதிரி படுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பேக் பெயின் வந்து அந்த அளவுக்கு வந்து வராது. தேர்டு வந்து என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் முடிச்சதும் சிஸ்டர் அடி வயிறு வலிக்குது, லெக் பெயினாக இருக்குது, பேக் பெயினாக இருக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா, ஈவன் எனக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா பேக் பெயின் இருந்துச்சு, லெக் பெயின் இருந்துச்சு, காஃப் இருந்துச்சு, தும்பல் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஸோ உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து காமனாக இது வந்து வரும். அதுக்காக நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஃபிஃப்டீன் டேஸ் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஹாப்பியாக இருந்தீங்க அப்படின்னாலே போதும். அதுக்கப்புறம் என்ன கேட்டீங்க அப்படின்னா, ஆல்ரெடி இந்த நிறைய வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் முடிஞ்சு எப்போ குளிக்கணும்னு கேட்குறீங்க. எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் முடிச்சு நீங்கள் நெக்ஸ்ட் டே கூட குளிக்கலாம், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் முடிச்சு நீங்கள் நெக்ஸ்ட் டே குளிக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் அதுக்கு நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் வந்து குளிக்கலாம். தலைக்கு குளிக்கலாமான்னு கேட்குறீங்க. வாரத்தில் ரெண்டு முறை தாராளமாக நீங்கள் வந்து தலைக்கு வந்து குளிக்க குளிக்கலாம். சூடாக வந்து நீங்கள் வந்து குளிக்காமல், தண்ணியை வந்து ரொம்ப சூடாக வச்சு குளிக்காமல், முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சூட்டில் வந்து நீங்கள் வந்து குளிச்சுக்கோங்க. ரொம்ப ஹாட் வாட்டர் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து குளிக்க வேண்டாம். அதை நல்லா வந்து பச்சை தண்ணியில் வந்து ஆற வச்சு, ரொம்ப ஹாட்டாக இல்லாமல் ரொம்ப அதுக்குன்னு சில்லுன்னு இல்லாமல், ஸோ ஒரு மீடியமாக வார்மாக வந்து நீங்கள் வந்து அந்த தண்ணியை யூஸ் பண்ணி குளிக்கலாம். இன்னும் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது சிஸ்டர், வெயில் ஜாஸ்தியாக இருக்கிற டைமில் தினமும் குளிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் தினமும் குளிக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் தலைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு தடவை மட்டும் குளித்தா போதும், அதுக்கு மேலே குளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் டயட் சார்ட் வந்து கேட்குறீங்க, வெயிட் லாஸ்க்கு, ஐவிஎஃப்க்கு, டயபெட்டிஸ், தைராய்டுக்கு வேணுன்றவங்க இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். டயட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.